நீரோ மன்னன் கிறிஸ்தவர்களை உபத்திரப்படுத்தினவன், கிறிஸ்தவர்களையும் பரிசுத்தவான்களையும் சிங்கங்களுக்கு இரையாக்கினவன், அநேக உபத்திரவங்களை கொடுத்தவன், கொடூரமாய் சாகடித்தவன், உயிரோடு எரிப்பது, சிலுவையில் அறைவது, இப்படி அநேக கொடுமைகள் செய்தவன். ஹிட்லர் யூதர்களை கொன்றவன், யூதர்கள் மீது வெறி கொண்டவன். இரண்டாம் உலகப் போரில் ஆறு மில்லியன் ஐரோப்பிய யூதர்கள் ஜெர்மனியில் திட்டமிட்டு படுகொலை செய்யப்பட்டனர். தற்போது முஸ்லிம், ஆர் எஸ் எஸ், இந்து முன்னணிக்காக வேலை செய்பவர்கள் இவர்கள் இன்று அநேக கிறிஸ்தவர்களை கொன்று குவிக்கின்றனர். மதவெறி இரத்தவெறி பிடித்த இவர்கள் இருவரும் விஷ பாம்பின் இரண்டு பற்களை போன்றவர்கள். வரப்போகிற அந்த கிறிஸ்து வெளிப்படுத்தின விசேஷம் ஆறில் இவர்கள் எல்லோரும் செய்ததை விட பல மடங்கு அதிகமாக உண்மையுள்ள கிறிஸ்தவர்களுக்கும் ஆறு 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 முத்திரை போட சொல்லி உபத்திரப்படுத்துவான். முதலில் கைவிடப்பட்ட கிறிஸ்தவர்களுக்கு உபத்திரவம். அவர்களுக்கு உணவு, தண்ணீர், உடை, பணம், வீடு, நிலம், கார் எதுவும் கிடைக்காது. எல்லாம் அவன் கண்ட்ரோலில் இருக்கும். அந்த நேரத்தில் எதுவும் வாங்கவோ விற்கவோ முடியாது. ஆறு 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 முத்திரை வாங்கினால்தான் வாங்கவோ விற்கவோ முடியும். சிலை வணங்க சொல்லுவான். இவன் காலத்தில் சாகவும் முடியாது, வாழவும் முடியாது. உண்மையான கிறிஸ்தவர்கள் ஒவ்வொரு நாளும் செத்து செத்து பிழைப்பார்கள். அவ்வளவு உபத்திரவம் கொடுப்பான். இன்னும் அநேக உபத்திரவம் இருக்கும். இரண்டாவது யூதர்களுக்கு. யூதர்களுக்கும் இஸ்லாமியருக்கும் ஒரு போலி சமாதானத்தை கொண்டு வருவான், வஞ்சிப்பான். பிறகு தேவாலயத்தில் பன்றியை பலியிடுவான். யூதர்களுக்கு மகா உபத்திரம் வரும். இவர்களுக்கு தலைவன் பரலோகத்திலிருந்து விழுந்த தூதன் லூசிபர், சாத்தான். ஜாக்கிரதை, எச்சரிப்பாக இருக்கவும். அந்த கிறிஸ்துவிடம் ஆறு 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 முத்திரை வாங்கினால் உன் வாழ்க்கை அம்போதான். ரகசிய வருகையில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மத்திய ஆகாயத்தில் வருவதற்கு முன் நாம் வேதாகமம் சொல்லுகிறபடியான வாழ்க்கை வாழ வேண்டும். இல்லையேல் நம் வாழ்க்கை அந்த கிறிஸ்துவின் கையில்தான். கிறிஸ்தவனே, இன்று மனம் திரும்பு. மனம் திரும்பினால் பரலோகம், இல்லாவிட்டால் நரகம்தான் உனக்கு. சிந்தியுங்கள், மாற்றிக்கொள்ளுங்கள். இனி காலம் செல்லாது. கர்த்தர் தாமே உங்களை வழி நடத்துவாராக. ஆமேன்.